Hi viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னா, முருக கடவுளோட அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோவில். இங்கே டெய்லி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபட்டுட்டு போகிறாங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்தாலே எல்லாரும் கடலில் புனித நீராடிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகக்கூடிய வழக்கம் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே கடற்கரையில் மணல் அரிமானம் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கடற்கரையே காணும், பீச்சையே காணும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மண் அரிமானம் ஏற்பட்டிருக்கு. ஸோ கனிமொழி எம்பி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, அப்புறம் எம்எல்ஏ, இப்படி எல்லாருமே வந்து ஆச்சரியமாக அதை பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ அங்கே என்ன நடக்குது, இந்த மண் அரிமானத்துக்கு காரணம் என்ன, இதை சரி செய்ய முடியுமா, இதை பற்றி தான் நாம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நீங்கள் நம்ம சேனல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். திருச்செந்தூர் முருகன் கோவில் தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான புனித ஸ்தலங்களில் ஒன்று தான் நம்ம முருகன் கோவில். இங்கே போகாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து கண்டிப்பாக நீங்கள் போயிருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து நிறைய தனி சிறப்புகள்லாம் உண்டு. நிறைய வரலாற்று கதைகள்லாம் இருக்குது. இந்த கோயில் உருவான கதைகள்லாம் கேட்கும்போது ரொம்ப பிரமிப்பாகவே இருக்கும். சரி, பார்த்தீங்கன்னா சுனாமி டைமில் நிறைய கடலோர பகுதிகள் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. ஆனால் கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய அந்த முருகன் கோவில் இங்கே வந்து எந்த பாதிப்புமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமான விஷயம் அங்கே நடந்திருக்கு. அதாவது கொஞ்ச நாளாகவே கடல் வந்து அடிக்கடி திருச்செந்தூரில் உள்வாங்குது அப்படிங்கிற செய்தி வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ கடல் உள்வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரை ஓரமாக நின்று நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கடல் கடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பாறைகள், பாசிகள் எல்லாமே தெரியும். ஆனால் இப்போ ஒருபடி மேலே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் தண்ணி வந்து உள்ளே ஆரம் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டு, அதாவது ஊருக்குள்ளே. சேம் டைம் பார்த்தீங்கன்னா அதாவது கடற்கரை கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய மணல் எல்லாத்தையுமே அரித்து உள்ளே கொண்டு போயிட்டு கிட்டத்தட்ட எட்டு அடி ஆழம் இருபது அடி நீளத்துக்கு கடற்கரையே காணும். ஸோ திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருமே இப்போ அங்கே போனீங்கன்னா குளிக்க முடியாது. ஏன்னா குளிக்க வந்து அலோடு கிடையாது. கம்பு அப்புறம் தகரத்தை வச்சு அவங்க வேலி போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போ அங்கே நீங்கள் குளிக்க போனீங்கன்னா அது ஒரு ஆபத்தான பகுதியாக இருக்குது. அதாவது இருபது அடி நீளத்துக்கு பீச்சே இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா பாறைகளாக தான் தெரியுது. அதனால் குளிக்கிறதுக்கு வந்து அந்த இடம் வந்து பாதுகாப்பாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்ம கனிமொழி எம்பி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ, அதுக்கப்புறம் நம்ம இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, இவங்க எல்லாமே வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நூறு இருநூறு வருடங்களுக்கு முன்னாடி உள்ள ஒரு சில சிலைகள்லாம் அந்த டைமில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு சில சிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா கடல், அதாவது கடல் வந்து கடலோட அலை வந்து உள்ளேருந்து வெளியே கொண்டு வந்து போட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு சில சிலைகள் பார்த்தீங்கன்னா இப்போ கடல் அதாவது கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய மணலெல்லாம் அரிக்கப்பட்டிருக்குல்ல, அதாவது எட்டு அடி ஆழம்னு சொன்னேன். அப்போ வந்து அப்போ இவ்வளோ நாளாக நம்ம அந்த சிலைகளுக்கு மேலே இருக்கக்கூடிய மணலை தான் நடந்துட்டு இருந்திருக்கோம். ஸோ அந்த மணலெல்லாம் இப்போ அரிக்கப்பட்டதுக்கப்புறம் நிறைய சிலைகள் வந்து தெரிய வருது. சேம் டைம் பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுகளும் தெரிய வந்திருக்கு. இதனால் மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆரா ரொம்ப ஆச்சரியமாக அதை பார்த்துட்டு இருக்காங்க. சேம் டைம் பக்தர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமாள் அவங்க மீது உள்ள அந்த பக்தி வந்து இன்னும் அதிகமாயிருக்கு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா இந்த கல்வெட்டு அப்புறம் இந்த சிலைகள் இது எல்லாத்தையுமே நம்ம தமிழ்நாடு அரசு வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடல் அரிமானத்திற்கு இதுதான் காரணம் அப்படின்னு சில ஆராய்ச்சியாளர்களும் நிபுணர்களும் ஒரு சில காரணங்களை வந்து முன்னாடி வைக்கிறாங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் கோவிலில் இருந்து அதாவது ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தெற்கே அமைந்துள்ள ஒரு தூண்டில் வளைவு தான் இதுக்கு முக்கிய ரீசனாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பற்றி நான் இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன். அதாவது திருச்செந்தூர் கோவிலுக்கு தெற்கே அமைந்துள்ள ஒரு மீனவ கிராமம் தான் அமளிபுரம். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மீனவர்கள் வந்து வசிச்சுட்டு வராங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பெரிய கப்பல்கள்லாம் வச்சிருக்காங்க. அதாவது ஃபைபர் போட், பாய்மர கப்பல் அப்படி இப்படின்னு பெரிய பெரிய கப்பல்லாம் வச்சிருக்காங்க. ஒரு கப்பலோட விலை பார்த்தீங்கன்னா முப்பது லட்சத்துலேருந்து நாற்பது லட்சம் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரமாக தான் அதை நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா கடலோட அலை வந்து வேகமாக இருக்கும். ஸோ காற்று அதிகமாக வீசும். இந்த டைமில் ஒரு கப்பல் வந்து மற்றொரு கப்பல் கிட்ட வந்து என்ன ஆயிரும், இடிக்கும், மோதும். இதனால் ஒரு கப்பல் வேற ஒரு கப்பல்களை வந்து இடிக்கும் போது இதெல்லாம் பெரிய சேதம் வந்து உண்டாகுது. இதனால் மீனவர்களுக்கு வந்து பல லட்சம் ரூபாய் வந்து லாஸ் ஆகுது. சரி பார்த்தீங்கன்னா திடீர்னு கடல் அலை வந்து வேகமாக இருக்கும்போது கடல் நீர் வந்து அந்த மீனவ கிராம மக்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் போயிடும். இதனால எங்களுக்கு வந்து தூண்டில் வளைவு, அதாவது தூண்டில் வளைவுனா அதாவது அந்த கடற்கரையிலேருந்து கொஞ்சம் தூரம் முன்னாடி நிறைய கற்களை போட்டு ஒரு தடுப்பு ஒரு தடுப்பு சுவர் மாதிரி கட்டுவாங்க. இதுதான் தூண்டில் வளைவு. இந்த தூண்டில் வளைவுக்கு உள்ளே வந்து நீங்கள் கப்பலை விட்டுக்கிட்டீங்கன்னா ஸோ கடலோட அலையாக இருக்கட்டும், காற்றோட வேகமாக இருக்கும், இல்லை எதுவுமே உங்கள் கப்பலை வந்து பாதிக்காது. ஸோ கடல் அலை எல்லாமே அந்த தூண்டில் வளைவு அந்த சுவர் மாதிரி கட்டியிருக்காங்களா கல்லை வச்சு அதில் பட்டு ரிட்டர்ன் போயிடும். இப்போ இதை தான் ஒரு முக்கியமான ரீசனாக சொல்கிறாங்க. அது எப்படி அப்படின்னு நான் இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா பாக் சலசந்தி, வங்காள விரிகுடா, மன்னார் வளைகுடா, இந்த கடலில் கடல் அலையோட நீரோட்டம் பார்த்தீங்கன்னா தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி இருக்கும். இப்போ இந்த இமேஜில் பாருங்கள். இப்போ கடல் அலைகள் எல்லாமே கரையை நோக்கி வேகமாக போகும். இப்போ அமளிபுரத்துக்கு முன்னாடி மணப்பாடுன்னு ஒரு ஊர் இருக்குது. இப்போ இந்த கடல் அலைகள் எல்லாமே மணப்பாடு அந்த பகுதியில் உள்ள கடற்கரையில் உள்ள மணலை எடுத்துகிட்டு வந்து அமளிபுரத்தில் படிய வைக்கும். அதுக்கு மாறாக பார்த்தீங்கன்னா கடல் அலைகள் அமளிபுரத்தில் இருக்கக்கூடிய மணலெல்லாம் எடுத்துகிட்டு போய் திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் படிய வைக்கும். அதற்கு மாறாக திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் உள்ள மணல் எல்லாத்தையுமே இந்த கடல் அலைகள் எடுத்துகிட்டு போய் அடுத்த பகுதிக்கு கொண்டு, அதாவது அதுக்கு அடுத்தால என்ன பகுதி இருக்கோ அங்கே கொண்டு இந்த மணலை படிய வைக்கும். ஸோ இந்த மாதிரி மாறி மாறி அதாவது ரீஃபில் பண்ணும் மணலை. ஆனால் இப்போ அமளிபுரத்தில் பார்த்தீங்கன்னா தூண்டில் வளைவு இருக்குது. இதனால அந்த கடல் அலைகள் வந்து அமளிபுரத்திலிருந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய மணலை வந்து திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் படிய வைக்க முடியாது. ஏன்னா அந்த மணல் எல்லாமே தூண்டில் வளைவில் படிஞ்சிரும். ஆனால் திருச்செந்தூர் கோவில் கடற்கரை இருக்குல்ல, அங்கேருந்து மணல் எல்லாமே இந்த கடல் அலைகள் எடுத்துகிட்டு போய் அதுக்கு அடுத்த பகுதியில் படிய வைக்கும். அதாவது திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் உள்ள மணல் எல்லாமே குறைஞ்சிட்டு தான் வருது. ஆனால் அதை ரீஃபில் பண்ண இந்த அமளிபுரத்திலிருந்து வரக்கூடிய அந்த மணல் வந்து திருச்செந்தூர் கடற்கரை வந்து சேர்ந்து அடை அதாவது வந்து அடையாது. மாறாக அந்த தூண்டில் வளைவு வந்து அந்த மணலை வந்து தடுத்துருது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன்.
அடுத்தல பார்த்தீங்கன்னா கடலோட உட்பகுதியில் நிலக்கரியை இறக்குறதுக்கு ஒரு தடம் வந்து உருவாக்கப்படுது, அதாவது நிலக்கரி தடம். அதனால தான் இந்த மணல் அரிப்பு வந்து உருவாகுது அப்படின்னு ஒரு காரணம் சொல்கிறாங்க. மூணாவது பருவநிலை மாற்றம், அதாவது கிளைமேட் சேஞ்ச். ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோவில் பற்றி இதை பற்றி நான் பேசியிருக்கேன். அதாவது காலநிலை வந்து மாறிக்கிட்டே வருது. நம்ம நினச்ச மாதிரி மழை பெய்யறது கிடையாது, வெயில் அடிக்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம இயற்கையை வந்து அழிச்சிட்டே வரோம். கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல கிலோமீட்டர் கடற்கரை வந்து சூறையாடப்பட்டிருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா கடற்கரையோட லென்த் வந்து குறைஞ்சிட்டே தான் வருது. இந்த கடல் அரிமானத்தை தடுக்கிறதுக்கு ஒரு வழி செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி காசிமேடு இங்கே போனீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கடற்கரை ஓரமாக நிறைய பல கற்களை போட்டு அடுக்கி வச்சுருப்பாங்க. இதனால அந்த கடற்கரை வந்து ஊருக்குள்ளே வராது, அந்த கடற்கரையை தாண்டி இந்த பக்கம் வராது. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து பண்ண முடியாது. ஏன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிற போகக்கூடிய பக்தர்கள் வந்து கண்டிப்பாக அங்கே நீராடுவாங்க, அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போவாங்க. ஸோ அங்கே ரொம்ப ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அந்த கடலில் குளிக்கிறது தான் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் அதை வந்து இங்கே செய்ய முடியாது. சேம் டைம் பார்த்தீங்கன்னா தூண்டில் வளைவு, அதாவது இந்த அமளிபுரத்தில் உள்ள தூண்டில் வளைவை அகற்றலாம் அப்படின்னு ஒரு சில பேர் வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. இப்போ அதை அகற்றியாச்சுன்னா மீனவ கிராமம் வந்து பாதிக்கப்படும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அந்த தூண்டில் வளைவு வந்து உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப நாளாகவே அந்த மக்கள் வந்து அரசிட்ட வந்து போராடி தான் அதை வாங்கியிருக்காங்க. அந்த தூண்டில் வளைவு வந்து எங்களுக்கு கண்டிப்பாக தேவை, அப்போ தான் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு. அதனால் அந்த தூண்டில் வளைவையும் இப்போ அகற்ற முடியாது. திருச்செந்தூர் கோவிலோட ஸ்பெஷலு அந்த கடற்கரை தான். ஆனால் நிறைய பக்தர்கள் வந்து அங்கே நீராடுறது வந்து ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. சரி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கடலுக்கு உள்ளே போக போக, கடற்கரையிலேருந்து உள்ளே போக போக அங்கே வந்து பாறைகள் வந்து அதிகமாக காணப்படும். அந்த பாறைகள் தான் சுனாமியிலேருந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலை வந்து காப்பாத்துச்சுன்னு நிறைய அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து இன்ன வரைக்கும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. சரி பார்த்தீங்கன்னா கடல் ஆராய்ச்சி மையம் சார்ந்த ஒம்பது பேர் கொண்ட குழு வந்து நேற்று வந்து திருச்செந்தூர் கடற்கரையில் வந்து அவங்க ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ எந்த மாதிரி பாதிப்பு இருக்குது, இதை வந்து எப்படி தடுக்கலாம் அப்படின்னு அவங்க இப்போ யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி, அதாவது சீக்கிரமே இதை வந்து நாங்கள் சரி பண்ணுவோம், அரசாங்கத்திட்ட இதை வந்து எடுத்து கூறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களே, இந்த கன்னடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அதாவது கடற்கரை பீச்சையே காணும். ஸோ நீங்கள் திருச்செந்தூருக்கு போயிருந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகாக இருக்கும் குளிக்கிறதுக்கு. அந்த இடம் வந்து அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக அமைதியாகவே இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஸோ அதே மாதிரி திருச்செந்தூர் கடற்கரை வந்து மீண்டும் மீண்டும் வரணும். சரி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அந்த தூண்டில் வளைவு காரணமாக இருந்துச்சுன்னா அந்த மீனவர்கள் பாதிக்காத வண்ணம், மீனவ மக்கள் பாதிக்காத வண்ணம் அரசு வந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும். சீக்கிரமே நம்ம பழைய திருச்செந்தூர் கடற்கரை வந்து மக்கள் எல்லாருமே பார்க்கணும். ஓகே வியூவர்ஸ், நாம இன்னைக்கு நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேற ஒரு சூப்பரான டாப்பிக்கோட நான் உங்களை சந்திக்கிறேன். Take care, bye.